சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ இன்று உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றாய். காரணம் என்னவென்று நான் சொல்லவா? அம்மா, ஏன் என் மீது இவ்வளவு வெறுப்பு? ஏன் என்னை இவ்வளவு கேவலமாக பேசுகிறார்கள்? நான் எந்த தவறும் செய்யவில்லையே அம்மா, ஆனால் என்னை மட்டும் எதற்காக இப்படி வெறுக்கிறார்கள் என்று என் உள்ளம் கேட்கிறது. அப்படித்தானே உன் குறைகளை என்னிடம் சொன்னாய். இதோ உனக்கான பதிலை சொல்கிறேன் கேள் தங்கமே. இந்த உலகத்தில் வெறுப்பும் விரோதமும் நிரந்தரம் கிடையாது. பரிபூரணமாக உன்னை யாராவது வெறுக்க முடியும் என்று நினைக்கிறாயா? அது ஒருபோதும் நடக்காது. காரணம், எந்த மனதிற்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள் கிடையவே கிடையாது. நாளை அவர்கள் மனதிலும் மாற்றங்கள் வரும். நாளை அவர்கள் நாம் செய்தது தவறு என்று மாறுவார்கள். இன்று உன்னை வெறுப்பவர்கள் நாளை உன்னை தேடி வருவார்கள். அதுதான் உன் அம்மா என்னுடைய ஆட்டம். எனவே உன்னை வெறுப்பவர்களைக் கண்டு ஒரு நாளும் மனம் தளராதே. அவர்கள் சொல்வது உனக்கு குறை அல்ல, அது அவர்களின் மனக்குறைதான். உன்னை விட்டு நீ ஒரு அடியால் கூட அகலாத என் அருள் இருக்கின்றது. அந்த அருள் இருக்கிற போது யாருடைய வாயால் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னை தொட்டு விடாத தங்கமே. என் கண்மணியே, கடல் மேல் எழும் அலைகள் போல வெறுப்பு, குரோதம், அபாயங்கள் எல்லாம் வந்தே தீரும். ஆனால் கடல் அலை வந்துவிட்டு மறையும் போது அந்த கடல் நிறைந்திருக்கிறது. அது போலவே என் பிள்ளையின் மனமும் பொங்கி நிறைய வேண்டும். துன்பம் வந்தாலும் அழுத்தம் வந்தாலும் அந்த மனநிலையை நிரந்தரமென நினைத்து விடாதே. நீ என்னிடம் விழுந்து வேண்டிக்கொள். நீ எப்போதும் என் திருக்கரங்களில் வைக்கப்பட்ட சாமி என நினைத்துக்கொள். அப்போது அந்த வெறுக்கிறவர்களின் கண்களில் கூட உன் மீது கருணை பிறக்கும். இன்றைய பகை நாளைய நட்பாக மாறும். நினைத்துப்பார். உன்னை ஒரு காலம் நெருங்கவே மறுத்தவர்கள் இன்றைக்கு உன் உதவிக்கு முன் வருகிறார்கள் அல்லவா? அது யார் அருள்? அது என்னுடைய அருள். என் பிள்ளையின் மீது புண்ணிய வட்டம் சுற்றி வைத்திருக்கிறேன். அதை யாராலும் அழிக்க முடியாது.
ஏன் என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுகிறாய்? யாரோ உன்னை வெறுக்கிறார்கள் என்று நீ கவலைப்படுகிறாய். அந்த வெறுப்பு உன்னை சோதிக்க வந்த கடவுள் அனுப்பிய ஒரு சின்ன பரீட்சை என்று நினைத்துக்கொள். அது கடந்து போனால் உன்னிடம் ஒருவேளை தேவையானவர்கள் மட்டுமே சேர்ந்து விடுவார்கள், தேவையில்லாதவர்கள் விலகி விடுவார்கள். அதே சமயம் நீ உன் மனதை காக்க கற்றுக்கொள்வாய். வெறுப்பையும் வெறுப்பை கொட்டுபவர்களையும் கண்டால் சிரித்துவிடு. அது நாளைய சந்தோஷத்திற்கு வழிவகுக்கும். ஒரே இடத்தில் ஒட்டி கிடக்காத பாம்பு போலவே மனித மனமும் எப்போதும் மாற்றத்தையே விரும்பும். அப்படி செல்கிறது வாழ்க்கை. என் பிள்ளையே, நீ என்னிடம் அன்புடன் இரு. மற்றவர்களின் வெறுப்பை வெற்றியாக மாற்றும் சக்தியை நான் உனக்குள் கொடுத்திருக்கின்றேன். பொறுமையாக இரு. எப்போதும் சத்தியமாக இரு. தவறு செய்யாதே. அவர்கள் வஞ்சனை செய்தாலும் நீ வஞ்சகம் செய்யாதே. அவர்கள் கடுமையாக இருந்தாலும் நீ உன் மனதை குளிர்ந்த நிலையில் வைக்க செய். இந்த பூமியில் எந்த புற்றும் நிரந்தரம் கிடையாது. அது போலவே இந்த வெறுப்பும் நிரந்தரம் கிடையாது. நீ நம்பிக்கையை விட்டு விடாதே. நீ என் பிள்ளை, உன்னை காப்பது என் கடமை. சில நாட்கள் கழிந்து விட்டால் நீயே பார்த்து கொள்வாய். யார் உன்னை வெறுத்தாரோ அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். அப்போது அவர்கள் மனம் மாறும், அவர்கள் முகம் மாறும், உன் மனம் ஆனந்தமாக இருக்கும். எனவே என் பிள்ளையை, வெறுப்பை நீ ஒருபோதும் கண்டுகொள்ளாதே. அதை நீ கடந்து கொள்ளும் பாதையாக எடுத்துக்கொள். எப்போதும் உன் மனதை வலிமையாக்கும் ஆயுதம் என்னிடம் இருக்கின்றது. என் அருள் உன்னிடம் இருக்கின்றது. உனது குடும்பமும் மேலே எப்போதும் உயர்ந்து கொண்டே போகும். என் துணை உனக்கு இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டாம் தங்கமே.